ஆண்டவரும் தன்னை வெளிப்படுத்துவதற்கு கடினமான வழிகளையெல்லாம் இந்த உலகத்தில் வைக்கலை. நாம் தேவனை அறிகிறதற்கு அழகான வழிகளை தேவன் நமக்கு வச்சிருக்கிறார். எப்படி தேவனை அறிந்து கொள்வது? நம்ம அவரை தேடணும். தேடுகிற தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள் என்று தானே வேதம் நமக்கு மத்தேயு ஏழு ஏழுல சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரை ஒரு மனுஷன் தேடினால் அவன் அவரை கண்டடைவான், அவர் அவன் அவரை அறிவான். அவன் அவரை அறியும் போது அவன் கனமுள்ள மனுஷனாக மாறிவிடுவான். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் இன்னும் தேவன் யார் என்பதையே அறியாமல் இருக்கிறீங்கன்னா, இன்றைக்கு அவரை அறிந்து கொள்வதற்கு அவரை தேடுங்கள், அவரை தேடுங்கள். ஆண்டவரை தேட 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 அவர் தன்னை முழுவதுமாக நமக்கு வெளிப்படுத்துவார். கர்த்தருக்கு மகிமை. அப்படி தேவனுக்கு தேவனை நீங்கள் அறிந்து கொண்டால் இந்த உலகத்திலே இருக்கிறதிலே பெரிய பாக்கியம் பெற்றவர்கள் நீங்களாக இருப்பீர்கள். ஆண்டவர் உங்களை